கண் திருஷ்டி ஏற்பட்டால் இந்த துஆவை நாம் அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும். கண் திருஷ்டி ஏற்படுது என்பதாக சொன்னால் அது குறிப்பாக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி ஏற்படுகிறது என்பதாக சொன்னால் அந்த குழந்தைகள் மேலே இந்த துஆவை அதிக அதிகமாக ஓதி ஊதி கொண்டே இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுக்கும் இந்த துஆவை ஓதி ஊதி அப்பப்போ ஓதுவாங்க. கண் திருஷ்டி நிச்சயமாக இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் நீக்கிடுவான். கண் திருஷ்டி பட்டிருக்கிறது என்பதாக சொன்னால் இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் அந்த சோதனையை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்துருவான். என்ன துஆ? அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. இந்த துஆவுடைய பொருளை பாருங்கள். அல்லாஹ்வின் முழுமையான குணமளிக்கும் சொற்களை கொண்டு ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்தும் நச்சு பிராணியிடமிருந்தும் தீய எண்ணத்துடன் தீண்டும் பொறாமை கண்களிலிருந்தும் அவனிடம் பாதுகாப்பு கோருகிறேன். சுபஹானல்லாஹ். இந்த துஆ புகாரி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா.